ஐயோ கொட்டுது, ஐயோ தள்ளுங்க, போச்சு போச்சு, என் புள்ள புள்ள.
இங்க பாருங்க, அடிச்சிருக்கு, இந்த இடத்துல அடிச்சிருக்கு, இந்த தெரியுதா? இந்த பாருங்க, பம்பிட்டு அடிச்சிருச்சு. பெத்த புள்ள சோறு போடாட்டு வச்ச புள்ள சோறு போடுன்னு வளர்த்தீங்க. இந்த வண்டு நம்ம புள்ளைய அழிச்சு சாகடிச்சிருச்சு. விவசாயி. இது கூட்டுப்புழு பருவத்துக்கு பிறகு தாய்ப்பூச்சியா மாறி எங்கும் முட்டை போட்டு தோப்புகளை அழிச்சிரும். அப்ப முதல் ஐயா செய்ய வேண்டியது, மற்ற மரங்களுக்கு பரவாம இருக்க இதை வெளியில போட்டு கொளுத்தணும். தயவு செய்து மரங்களை களை எடுங்க. இந்த பண்ணாடை இங்க இருங்க, இது இந்த காஞ்சது, இதை எல்லாத்தையும் எடுத்துடணும். கம்ப்ளீட்டா இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்து இந்த கிங் ஓலை இருக்குன்னு இதெல்லாம் எடுத்து விடணும். மட்டை இடுக்குகள்ல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ அங்குசம் உப்பு. அந்த ஒரு கிலோ அங்குசம் உப்புல எல்லாமே அது இயற்கை வைத்தியம், கெமிக்கல் கிடையாது. அது போட்டா அந்த பூச்சிகள் முட்டை போட்டிருக்கும் பாருங்க, புழு, பூரா, தேள்கள், பூஞ்சனம், இது எல்லாத்தையும் சாகடிச்சு ஆலைய வெளியில தள்ளி. தயவு செய்து பசுமை பூமியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவே நீங்க எனக்கு செய்யற சேவை.